இந்த உறவுகள் சுற்றுல என்ன தலைப்பு?
அண்ணன்.
அண்ணன் அப்படிங்கிற தலைப்புல அழகா பாச மலர இந்த மன்றத்தில் அப்படி காட்டுறதுக்காக யோகேஸ்வரி சிறப்பாக தயாராகிருக்கிறாங்க. சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் வணக்கம். பாசமலர் முள்ளும் மலரும் கிழக்கு சீமையிலே உடன்பிறப்பே திரைப்படங்களில் பார்த்து ரசித்த அண்ணன் தங்கை உறவு போல் இருக்காது இந்த யோகேஸ்வரி மணிமாறன் அண்ணன் தங்கை உறவு. எப்படி இருக்கும் என்று அசைபோட சில மணித்துளிகள் உங்களை என் வீட்டுக்கு அழைத்து செல்ல நான் ஆவலாய் இருக்கிறேன். நீங்கள் தயாரா? உள்ளே வந்து அமருங்கள். என் அம்மாவின் சத்தம் உங்கள் காதுகளிலும் விழுகிறதா? அந்த காலத்துல எப்படித்தான் 7-8 பிள்ளைகளை பெத்து வளர்த்தாங்களோ. இந்த ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, அட கடவுளே. அது வேறொன்னும் இல்லைங்க, எனக்கும் என் அண்ணனுக்குமான சண்டைகளின் இடைவெளிகளில் வரும் என் அம்மாவின் விளம்பரம் இது. எதுக்கு சண்டை? சண்டைக்கெல்லாம் காரணமாய் வேண்டும். அவன் நோட்டை நான் எடுத்தா சண்டை, ஏன் லட்ட அவன் எடுத்தா சண்டை. அண்ணனை போய் அவன் இவன்னு சொல்றேன்னு என்னை ஒரு மாதிரியா பார்க்காதீங்க. அவனுக்கும் எனக்கும் 2 வருடம் தான் வித்தியாசம். நான் 7ஆம் வகுப்பு, அவன் 9ஆம் வகுப்பு. நான் மணியென்றே கூப்பிடுவேன். ஒரு நாள் முந்தி பிறந்தால் கூட அண்ணன் அண்ணன் தான் என்பதெல்லாம் இந்த 2K kids கிட்ட எடுபடாது. 5 வருடங்கள் முன்ன பின்ன இருந்தாலும் பெயர் சொல்லி கூப்பிடுவது தானேங்க இப்ப ட்ரெண்டு. உங்கள் வீடுகளிலும் அப்படித்தானே? சரி வாங்க, நாம சண்டைக்குள்ள போவோம். எங்க சண்டைகளின் போது பல சமயம் தட்டுமுட்டு சாமான்கள் பறக்கும். சில சமயம் நானே பறப்பேன். லட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு ஜோட்டா பீமுக்கு பலம் வரும்ல, அதுபோல மணிக்கும் பலம் வந்துவிடும். அட எங்க வீட்டை விடுங்க, பள்ளி பருவத்தில் உள்ள அண்ணன் தங்கை இருக்கும் வீடுகளுக்கு சரியாக 7:30 மணிக்கு போய் பாருங்கள். 7 and half கஞ்சி சாட்டம்தான். என்ன புரியலையா? 7.5 நாட்டு சனிதான். அம்மா என் பேனாவை அவன் எடுத்துட்டான். நான் அம்மா அடுத்து நான் குளிக்க போனோம், அவ வெளியவே வரமாட்டேங்கிறா. பேக்கை மிதிச்சுட்டு போகுது பாரு, மாடு மாடு ஒன்ன மிதிக்கல, அப்புறம் என்ன? இது மாதிரி எத்தனை எத்தனை சண்டைகள். இதெல்லாம் இருந்தால்தான் வீடு வீடாக இருக்கும், அப்படித்தானே? யானை இருந்தாலும் 1000 பொன், இறந்தாலும் 1000 பொன் என்பது போல நாங்கள் வீட்டில் இருந்தால் என் அம்மாவுக்கு பஞ்சாயத்து பண்ண நேரமே போதாது. நாங்கள் ஊருக்கு போய்விட்டால் என் அம்மாவுக்கு நேரமே போகாது. நாங்கள் இருவருமே எதிரும் புதிருமாய்தான் இருப்போம். அவன் இருக்கும் இடமே தெரியாது, நான் இருக்கும் இடம் தெரியாமலே இருக்காது. 10 வார்த்தைக்கு ஒரு வார்த்தை பேசும் அமைதியின் சொரூபம் அவன். ஒரு வார்த்தைக்கு 10 வார்த்தை பேசும் வாயாடி பெண்ணான்.
உடனே அவனை நல்ல பையனு அக்மார்க் முத்திரை குத்திடாதீங்க. இந்த காலத்துல படபடன்னு பேசுறவங்களை கூட நம்பலாம், ஆனா அப்படி அமைதியா இருக்கிறவங்கள நம்பவே முடியாது. அவனை யாராவது பாராட்டினால் நான் பெருமிதம் அடைவேன். என்னை யாராவது பாராட்டினால் சும்மா வேத பிடிக்க முடியாது, இனிமேதால தாங்கவே முடியாது என மைண்ட் வாய்ஸ் என நினைத்து சத்தமாக சொல்லிவிடுவான் தெரியுமா? படிப்பில் எங்கள் இருவருக்கும் போட்டி இருக்கும். மணி எப்படி சாமி கும்பிடுவான் தெரியுமா? தான் நல்ல மதிப்பெண் வாங்க வேண்டும் என இறைவனிடம் கேட்க மாட்டான். கடவுளே, அந்த புள்ள என்னை விட ஒரு மார்க்காச்சும் குறைச்சு வாங்கினும், நான் உனக்கு காணிக்கையெல்லாம் போடுறேன் என்று வேண்டுவானா பார்த்துக்கோங்களேன். எலியும் பூனையுமாய் இருக்கும் எங்களுக்குள்ளும் சில நெகிழ்வான தருணங்களும் உண்டு. நான் எடுத்து வைத்த அடிகளில் அவனது தடம் இருக்கும். அவன் தடமிட்ட பாதையில் நான் வெற்றி என்னும் உச்சியை தொட்டுள்ளேன். அவன் படித்த தொடக்க பள்ளியில் தான் நானும் படித்தேன். 6ஆம் வகுப்புக்கு அவன் படித்த பள்ளிக்கு சென்றபோது, மணிமாறனின் தங்கை இவ, அப்ப இவளும் நல்ல பெண்ணாதான் இருப்பா, நல்லாவும் படிப்பா என்ற என் மீதான நம்பிக்கையை அவன் விட்டு சென்ற சுவடுகளே எனக்கு கொடுத்தன. எனக்கே தெரியாமல் எனக்குள் இருந்த நகைச்சுவை திறனை எனக்கும் என் பள்ளிக்கும் அறிமுகப்படுத்தியவன் என் அண்ணன். விளையாட்டாய் அவன் சொன்னதை கேட்டதன் விளைவு, சென்ற ஆண்டு மாவட்டத்தில் முதலிடத்தையும் இந்த ஆண்டு மாநில அளவில் 2ஆம் இடத்தையும் நகைச்சுவை வழங்குதல் போட்டியில் வென்றுள்ளேன். என் பழக்க வழக்கங்களில் அவன் பாவனை ஒட்டியிருக்கும். அவன் வயிற்றிலோ என் தின்பண்டங்கள் அதிகமாய் உள்ளே போயிருக்கும். அதனால் தான் நான் இப்படி உள்ளேன், அவன் அப்படி உள்ளான். நாங்கள் இருவருமே செல்ல பிள்ளைகள் தான். நான் அப்பாவுக்கு செல்லப்பிள்ளை, அவன் அம்மாவுக்கு செல்லப்பிள்ளை. நான் அவனை அடிக்கலாம், அவன் என்னை அடிக்கலாம். ஆனால் என் அம்மா என்னை அடித்தால் விடமாட்டான், ஓடி வந்து மறுப்பான். எனக்கு விழ வேண்டிய அடியை அவன் வாங்கியதும் உண்டு. இடுக்கண் வருங்கால் நகுக என்றார் நம் ஐயன். என் அண்ணனின் சிரித்த முகமே அவனது முகவரியாக அவர்களது நண்பர்களும் கூறுவதுண்டு. எனது 11வது பிறந்த நாள் அன்று அவன் கொடுத்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. எங்களுக்குள் நடக்கும் சில ரீல்ஸ் உங்கள் வீட்டிலும் நடக்கும் என நினைக்கிறேன். சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது, அது வேறொன்னும் இல்ல, நீ வெங்காயம் நறுக்கி பாரு, உனக்கும் கண்ணு கலங்கும். இப்படி நாங்கள் கலாய்த்து கொள்வதும் உண்டு. எங்க அப்பா என் 3 அத்தைகளிடமும் மிகவும் அன்பாக நடந்து கொள்வார். இப்படி என்னையும் நீ பார்த்துப்பியா என நான் எப்பயாவது கேட்டால், வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை என்று சொல்லிவிடுவான். தனது தங்கை சூர்பனகையை இழிவுபடுத்திய காரணத்திற்காக ராவணன் என்ற தமிழ் பேரரசர் தனது சாம்ராஜ்யத்தை இழந்து விடுகிறார். இது ராமாயணம்.
அண்ணன் என்றால் தலைவன், மூத்தவனாக கருதப்பட்டதால் அண்ணன் என்று அழைக்கப்பட்டான். இது இலக்கியம். எது எப்படியோ ஒரு கொடியில் பூத்த இரு மலரில் ஒன்றான என் அண்ணனிடம் என் அம்மாவின் அன்பும் கிடைக்கும், என் அப்பாவின் பாதுகாப்பும் கிடைக்கும், என் தோழியின் ஆலோசனையும் கிடைக்கும். சங்கரா டிவியின் போட்டிக்காக உருட்டுற உருட்டு உருட்டு ஓன் வாயி ஓன் உருட்டு என நினைத்து கொண்டிருக்கும் என் அண்ணனுக்கும் இந்நேரம் என்னோடு பயணித்து வந்த உங்கள் அனைவருக்கும் நான் கூறிய அனைத்தும் உண்மை, உண்மையே, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யோகேஸ்வரிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க.
நன்றி அண்ணா.
இந்த மன்றத்தில் எல்லோரும் வந்து கண்கள் பணிக்க உறவுகளை வந்து அரங்கேற்றி கொண்டிருக்கிற போது நாம் எல்லோரும் ஈறு தெரிய சிரிக்க சிரிக்க அவளுடைய உறவை வந்து இந்த மன்றத்தில் அரங்கேற்றி இருக்கிறாள். நீ பேச பேச உங்கள் அண்ணனுக்கு அப்படியே டைட்டில் ஜூம் போய் உங்கள் அண்ணனுடைய சிரிப்பை நாங்கள் பதிவு செஞ்சுருக்கிறோம். அதை தொலைக்காட்சியில் நீங்கள் பார்க்கலாம். அவ்வளவு அருமையாக பேசியிருக்கிறீங்க. எலியும் பூனையுமாக இருக்கிற இருவரையும் ஒரே மேடையில் சந்திக்க சங்கரா தொலைக்காட்சி ஆசைப்படுகிறது. வாங்க, யோகேஸ்வரியினுடைய அப்பாவையும் மேடைக்கு அழைக்கிறோம். யோகேஸ்வரியினுடைய அண்ணனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டலோடு இந்த மன்றத்திற்கு வரவேற்கிறோம். உங்களை பற்றி, எங்க அண்ணன் மணிமாறனை பற்றி நான் பேசாம யார் பேச முடியும் அப்படின்னு யோகேஸ்வரி இவ்வளவு நேரம் சிறப்பாக பேசியிருக்கிறாங்க. உண்மை உண்மை உண்மைன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையானு யாருக்கிட்ட கேட்டால் தெரியும் அப்படின்னா மணிமாறன்ட்ட கேட்டால் தெரியும். உண்மைதானா?
உண்மைதான்.
அப்படி சொல்ல சொல்லி கூட்டி வந்துச்சா?
இல்லை இல்லை, உண்மைதான்.
உண்மைதானா? எப்படி பேசுது? டிவியில் யோகேஸ்வரி பேசுறதெல்லாம் பார்ப்பீங்களா? உங்கள் ஊரில் என்ன சொல்கிறாங்க? பள்ளிக்கூடத்தில் என்ன சொல்கிறாங்க?
பார்ப்போம். பள்ளிக்கூடத்தில் நல்லா தான் சொல்கிறாங்க. ஊர்லேயும் இந்த பிள்ளைக்கு ஒரு தனி இது தான் இருக்குது. இதனாலேயே அந்த பிள்ளைக்கு ஒரு தனி சிறப்பு.
அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
கொஞ்சம்
அண்ணா நான் சொல்லலாமா? அவனுக்கு வயிறு எரிச்சலா இருக்கு.
சந்தோஷமாக தான் இருக்குது.
அவங்க ஸ்கூலில் வந்து சொல்லி விடுவாங்களாண்ணா அவங்க சார்ஸ்லாம், இந்த பிள்ளை நல்லா பேசுது சொல்லிருன்னு.
சந்தோஷமாக தான் இருக்கான் அவனுக்கு.
அதுக்கான எங்கள் அண்ணன் வந்து என்கிட்ட சொல்லவே மாட்டான். அதுக்கப்புறம் என்னைக்காச்சும் நான் அவனை புகழ்ந்து பேசினேன்னா அப்பையில என்ன சொல்லுவான்.
ஆமாம், நீயும் புகழ்ந்தாதான் அவனும் புகழ்வான். யோகேஸ்வரியினுடைய அப்பா வந்து ஒரு ஓட்டுநர், ஒரு கனரக வாகனம் ஓட்டக்கூடிய ஒரு ஓட்டுநர். அவர் ஒவ்வொரு முறையும் விடுமுறை எடுத்து யோகேஸ்வரியை இந்த போட்டிக்கு அழைச்சிட்டு வர்றாரு, இந்த மன்றத்துக்கு அழைச்சிக்கிட்டு வர்றாரு. ஒரு சாதாரண ஒரு பாமர குடும்பத்திலிருந்து இத்தனை கடினப்பட்டு ஒவ்வொரு சுற்றுகளாக யோகேஸ்வரி இந்த மன்றத்தில் கடந்து கடந்து இன்றைக்கு இந்த சுற்றுல வந்து நிற்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க.
தமிழ்நாட்டினுடைய சாமானிய மனிதர்களினுடைய ஒரு சாயலாக அவங்க அப்பாவை இந்த மன்றத்தில் நான் பார்க்கிறேன். நீங்கள் இப்போ ஒரு சில வார்த்தைகள் பேசணும். யோகேஸ்வரியை இவ்வளவு தூரம் கடினப்பட்டு கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிற அந்த வைராகியம் எப்படி வந்துச்சு?
அது அந்த பெருமை பூரா எங்கள் டீச்சருக்கு தான் சார் போய் சேரும். அவங்க தான் வம்பு பண்ணி இங்கே வர சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க தான் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால நமக்கு எதுவுமே இதை பற்றி தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் அவங்க எழுதி கொடுத்தா தான் இங்கே வர முடியும். வேறு எல்லா பெருமையுமே எங்கள் சகாயமேரி டீச்சருக்கு தான் சேரும்.
இங்கே வருகிற பெற்றோர்களுக்கு உள்ளபடியே எவ்வளவு அற்புதமான பரிசுத்தமான இதயம் இருக்கு பாருங்க. என் பிள்ளை பேசியிருக்கு, நாங்கள் தான் அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம் இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லாம அந்த ஆசிரியர்களுக்கு மரியாதை செலுத்தணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதற்காகவே ஒரு உற்சாகமான கைத்தட்டு பாராட்டு யோகேஸ்வரிக்காக ஒட்டுமொத்த சங்கரா குழுமமும் அங்கே இருக்கிற ஆசிரியை சகாயமேரிக்கு எங்களுடைய நன்றிகளை கைத்தட்டல் மூலமாக தெரிவிக்கிறோம். ரொம்ப அழகா நகைச்சுவை இருக்கிற ஒரு பொண்ணு யோகேஸ்வரி, அந்த நகைச்சுவையை தன் பேச்சோடு இணைத்து இந்த மன்றத்தில் சிறப்பாக பேசியிருக்கீங்க. எப்படி இருந்ததுன்னு கேட்கலாமா?
கேட்கலாம்.
முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
அன்புக்கினிய பெருமக்களே, கடிகாரம் உள் வேகமாக ஓடிக்கொண்டிருப்பதால் நேரடியாக செய்திக்கு வருகின்றேன். மணிமாறன் என்கின்ற பெயர் இதற்கு முன்பு தமிழகத்தில் எப்போது பெயர் பெற்றது என்று சொன்னால், ஒரு படத்தில் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல், ஏழைகளின் இதயக்கனி, மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், அடிமை பெண் மீனவ நண்பன் எம்ஜிஆர் அவர்களுக்கு நம்பியார் மணிமாறா அப்படிம்பாரு. அதற்கு பிறகு யாரால பெருமை என்றால் மணிமாறன் என்கின்ற பேருக்கு எங்கள் ப்ரோவால் தான் பெருமை. இப்போ நாங்களும் உங்கள் லெவலுக்கு இறங்கணும்ல. உருட்டுற நல்லாவே உருட்டின மணிமாறனை பற்றி ப்ரோ, நான் இந்த சுற்றில் நான் வேணால் எழுதி தரேன். அண்ணன்கிற தலைப்பில் 1000 கட்டுரை நான் படிச்சிருக்கேன். இதை விட மிகச்சிறந்த ஒரு பேச்சு பேசவே முடியாது, பேசவே முடியாது.
நன்றி ஐயா.
ரொம்ப பிரமாதம். மணிமாறன் அவனுக்கே உரிய பாணியில் வந்து உருட்டிட்டு போயிட்டான். இப்போ அந்த அப்பா கேரக்டருக்கு நீங்கள் பார்க்கணும். என்னுடைய அருமை சகோதரர் ராகவேந்திரன் சார் சொன்ன மாதிரி இப்போ உங்களோட சேர்ந்து சேர்ந்து நானும் ரொம்ப மரியாதையாக ஆயிட்டேன். அந்த ரொம்ப மரியாதை கொடுத்தாலே போலித்தனம் ஆயிரும். நாங்கள்லாம் உறவு தான். என் தம்பி ராகவேந்திரன் சொன்னது மாதிரி அந்த அப்பாவினுடைய அந்த பொருளாதார விளிம்பு அதுக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. இன்றைக்கி நான் எழுதி தரேன், கனரகம் வாட்டக்கூடிய உங்களுடைய மகள்தான் எதிர்காலத்தில் பல வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கையெழுத்தை போடக்கூடிய நிலையில் உயர்ந்து நிற்பாள்.
நன்றி ஐயா.
இதை விட ஒரு அண்ணன் பற்றிய தலைப்பில் அழகழகான பேச்சு. அதில் எனக்கு எங்கே ரொம்ப பிடிச்சதுன்னா, நான் அவனை அடிப்பேன், அவன் என்னை அடிப்பான், ஆனால் எங்கள் அம்மா அடித்தா விடமாட்டான் அப்படின்னாப்புல பாருங்க. அதுதான் அண்ணன் தங்கச்சி பாசம்.
இதை பார்க்கும்போது உறவுகளுக்கு என்ன தோணும்னா, இப்படி நமக்கு ஒரு அண்ணன் இல்லையே, இப்படி ஒரு தங்கச்சி இல்லையேன்னு ஏங்க செய்யக்கூடிய இந்த உறவு சுற்றை தேர்வு செய்த இயக்குனருக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுப்போம் நாம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய அன்பு கவிஞர் அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
பாசமலர், முள்ளும் மலரும், கிழக்கு சீமையிலே, இவற்றையெல்லாம் விட ஒரு சூப்பரான அண்ணன் தங்கை படத்தை உன்னுடைய பேச்சில் பார்த்தோம்.
நன்றி ஐயா.
என்ன அந்த படம் 7 நிமிஷத்தில் முடிஞ்சிடுச்சே அப்படின்னு இருக்கு. இந்த படத்துக்கு வேணால் உன்னுடைய பெயரையும் அண்ணா பெயரையும் சேர்த்து யோகமணி அப்படின்னு வச்சா என்ன இருக்குன்னு கூட தோணுது. ரொம்ப ரசித்து கேட்டேன். அதாவது எந்த இடத்துலையும் ஒரு தொய்வு இல்லாமல், ஒரு சுணக்கம் இல்லாமல், ஒரு ஆறு ஓடுவது போல கலகலப்பாக ஒரு ஆடு ஓடிக்கொண்டே இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது உன்னுடைய பேச்சு. அவ்வளவு லைவ்லியாக இருந்தது, அவ்வளவு லைஃப் அதில் இருந்தது. நீ சொன்ன ஒவ்வொரு விஷயமும் நானும் அனுபவிச்சிருக்கேன். எனக்கும் ஒரு தங்கை இருக்கா. நாங்களும் இதே இந்த நாள் வரைக்கும் நாங்கள் வந்து சண்டை போட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் அதே சமயத்தில் இம்மி அளவு கூட எங்கள் இருவருக்குமான அந்த பாசமோ பிணைப்போ குறையலை, இன்னும் அதிகமாக தான் ஆகுது. அந்த மாதிரி யதார்த்தமாக நடக்கிற சில அழகழகான விஷயங்கள், அதையெல்லாம் நீ அழகாக கோவையாக அப்படி பட்டியலிட்டு சொன்ன விதம் ரொம்ப சுவையாக இருந்தது. சொன்ன உடனே உடனே உன்னோடு கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய அளவில் அந்த ஒவ்வொரு வார்த்தையும் இருந்தது. இந்த பேச்சை உனக்கு தயார் செய்து கொடுத்த உன்னோட இந்த ஆசிரியருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். நான் அவனை அடிப்பேன், என் அண்ணன் என்னை அடிப்பான், கரெக்ட். ஆனால் உங்கள் ரெண்டு பேரையும் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
நன்றி ஐயா.
நாளுக்கு நாள் உன்னுடைய பேச்சு வந்து மெருகேறிக்கொண்டே போகிறது கண்ணா. ஒவ்வொரு நாளும் வந்து உன்னுடைய பாய்ச்சல் இருக்கு இல்லையா பேச்சில், ரொம்ப மகிழ்வாக இருக்குது. அந்த மலர்ந்த அந்த முகம், இந்த மேடை எனக்கு சொந்தண்டா அப்படிங்கிற அந்த உடல் மொழி, அப்புறம் தெளிந்த அந்த நடை, அப்புறம் வந்து எல்லாவற்றையும் தாண்டி யாரெல்லாம் கேட்குறாங்களோ எல்லோரையும் தன் வசப்படுத்தி கொள்ளுகின்ற அந்த திறன் எல்லாமே உனக்கு ஒருங்கி அமைஞ்சிருக்கு. இறைவனோட ஆசையால், சங்கரா டிவியோடைய வழிநடத்துதலால் இன்னும் நீ உயர்வான இடங்களை சென்று தொட வேண்டும் என்பது என்னுடைய மனப்பூர்வமான விருப்பம். உன்னுடைய
நன்றி ஐயா.
தந்தையை வந்து நீ ஒவ்வொரு கணமும் பெருமைப்படுத்தி கொண்டே இருக்கிறாய். அவர் வந்து கனரக வாகன ஓட்டுநராக இருக்கலாம், அது வேற. ஆனால் உன்னுடைய இந்த திறமையால் அவர் கனம் மிகுந்தவராக இருக்கிறார். அதுதான் கனரகம். இந்த மாதிரி ஒரு குழந்தை, இவ்வளவு அழகாக பேசுகின்ற ஒரு பெண் எனக்கு இருக்கா, ஒரு அற்புதமான குடும்பம், ஒரு பாசமான ஒரு குடும்பம் அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு இன்னும் அது கனம் கூடும் என்று தான் நான் நினைக்கிறேன். மேலும் மேலும் நீ உயர்வடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அன்பு அண்ணனுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இரண்டு நடுவர்களுமே ரொம்ப அழகாக அற்புதமாக வாழ்த்தி இருக்கிறாங்க. நீங்களும் சிறப்பாக பேசியிருக்கிறீங்க. எலியும் பூனையுமான எங்கள் அண்ணனை கூட நான் மேடையேற்றி அழகு பார்ப்பேன் அப்படிங்கிறத இந்த சுற்றுல நிரூபிச்சிருக்கிறீங்க. எங்கள் அன்பு அண்ணன் சொன்னது மாதிரி யோகேஸ்வரியை பெற்றதால் இன்னும் மேலும் மேலும் நீங்கள் புகழடைய போறீங்க, மகிழ்ச்சி அடைய போறீங்க. அதுக்கு சங்கரா குழுமத்தின் சார்பாக எங்கள் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
அண்ணா, எங்க அண்ணனுக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன்.
எலி பூனைக்கு பரிசு கொடுக்கறத இப்போ நாம பார்க்க போறோம். ஒரு அழகான கை கடிகாரத்தை பரிசாக கொடுத்துருக்குறாங்க. அதை கையில் கட்டிக்கோங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டு இந்த அழகான குடும்பத்துக்கு. இன்னும் இன்னும் நிறைய நீங்கள் உயர்வடைய சிறப்பான ஒரு இடத்துக்கு போக எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.